Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, idli தோசைக்கெலாம் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி chutney தான். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதே மாதிரி நிறையா டிஷ்ஷஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த chutney செய்கிறதுக்கு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். பூண்டு பல் ஒரு ஆறு டு ஏழு பல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். அடுத்து தாளிப்புக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த chutney நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா செஞ்சு ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த தக்காளியும் பூண்டையும் நல்லா தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவையான அளவு இப்போ போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். அந்த பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்த பருப்பு போட்டு தாளிக்கணும். கடுகு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து லைட்டாக செவந்ததுக்கப்புறம் அதை கூட கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி விழுது இருக்குல்ல, தக்காளி பூண்டு போட்டு அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன், நீங்கள் காரம் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம் உங்களோட டேஸ்ட் பொறுத்து. போட்டுட்டு அவ்வளோதாங்க, வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே தேவையில்லை. இது நல்லா கொஞ்சம் கொதி வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ நல்லா கொதிக்குது. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. இந்த சட்னிலாம் வீட்டில் செஞ்சால் கண்டிப்பாக குழந்தைங்க எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. மறக்காமல் இதை டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த chutney வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. dosa இட்லிலாம் செய்யும் போது கண்டிப்பாக இந்த chutney செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியாமல் நம்ம நிறையா சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். தோசைன்னு செஞ்சாலே இந்த குட்டி dosa நான் கண்டிப்பாக ஊற்றிடுவேன். ஏன்னா எனக்கு dosa ஊற்றும் போது கண்டிப்பாக ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வரும். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி dosa ஊற்றும் போது நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு சாப்பிடுவீங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான டிஷ்ஷோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய், thank you.